நம் கழகத்தினுடைய தேர்தலுக்காக மக்கள் அவர்களும், நம் கழகத்தினுடைய பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களும், நம் கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் மாவீரன் அன்புக்குரிய விஜய பிரபாகரன் அவர்களும் உங்களை நாடி உங்களை தேடி உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை பாருங்கள் மக்களுக்கு என்று மக்கள் மன்றத்திலே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிற நேரத்திலே இன்றைக்கு உள்ளங்களை நாடி நல்ல உள்ளங்களை தேடி என்கிற திட்டத்தின் அடிப்படையிலே அவரோடு நம்முடைய மாநில இளைஞரணியினுடைய செயலாளர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்களுடைய மூத்த மகன் மாவீரன் விஜய பிரபாகரன் அவர்களும் உங்களை நாடி உங்கள் தேடி உங்களுக்காக வருகிற வந்திருக்கிறார்கள். ஒரு மாற்றத்தை பாருங்கள் மக்களை கேட்பதற்காக தாய் உள்ளம் கொண்ட அன்னையாக அன்னியார் திருமதி premalatha vijayakanth அவர்கள் உங்களுக்காக உழைக்க ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய உரிமை குரலாக இதோ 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 உங்கள் கண்முன்னால் அண்ணியார் வந்திருக்கிறார். நம்முடைய அன்பு தலைவர் கேப்டனின் மறுஉருவமாக அண்ணியார் திருமதி premalatha vijayakanth அவர்கள் மக்களுக்காக இதோ மக்கள் தலைவி உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
Hello hello. பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி இங்க கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில எங்கள் மக்களாகிய உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து அவர்களுக்கும் பார்த்தசாரதி மண்டல பொறுப்பாளர் எல் கே சுதீஷ், விஜய பிரபாகர் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு உங்க மாளிகை மேடு இல்லையா, நம்ம ஊர் பேரு மாளிகை மேடுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இது தேர்தல் நேரம் இல்ல, இருந்தாலும் ஏன் வரோம், மக்களாகிய உங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக நாங்க வந்திருக்கோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி கேப்டனுடைய ரதம் இன்னைக்கு மக்களை தேடி மக்கள் தலைவர் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு நம்ம வந்து நிற்கிறோம். ஏன் தேர்தல் அப்பதான் வரணுமா என்ன? என் மக்களை பார்க்க உங்களை ஆசை உங்க மேல அக்கறையோட இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். உங்க மேல வச்ச பாசம் அக்கறையினால இப்ப உங்க எல்லாரையும் நாங்க பார்க்க வந்திருக்கிறோம். கேப்டனுடைய தொகுதி இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம்னாலே கேப்டன் கோட்டை, அதுவும் பண்ருட்டி தொகுதினா சொல்லவே வேணாம். இது எப்பவுமே கேப்டன் கேப்டன் கேப்டனுடைய கோட்டை தான். அதனால சொல்ற, முரசு வென்றது என்ற சரித்திரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம மக்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக தரணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வேட்பாளர் இங்க வெற்றி பெற்று வந்தால் இங்க கரும்பு விவசாயிகளுக்கு கேப்டன் அவர்கள் ஆணைக்கிணங்க நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலை முன்பு நாம் நடத்திய போராட்டத்தின் விலையாக உரிய விலையை நாம் பெற்றுக் கொடுத்துள்ளோம். உரிய விலையை நாம பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதுதான் தேமுதிக, அதுதான் கேப்டனுடைய கட்சி. என் மக்களே மக்களே மக்களேன்னு மக்களுக்காகவே வாழ்ந்தவர் நமது தலைவர். என் பெண்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்னவர். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, எங்குமே டாஸ்மாக் போதை இல்லாத ஒரு தமிழ்நாடு உருவாகணும். எல்லாருக்கும் சமமான கல்வி, வருமானம், வறுமை கோட்டுக்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலை. எல்லாரும் நிச்சயமாக இந்த தேர்தல்ல நீங்க எல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும்னு கேட்டுக்கிறேன். கேப்டன் உண்மையில் மக்களை நேசிச்சார், மக்கள் நீங்க கேப்டனை நேசிச்சீங்க. எனவே உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சி. தேர்தல் அப்ப வருவேன், உங்களை சந்திப்பேன், நல்ல கூட்டணியோடு வருவோம், வெற்றி வேட்பாளரோடு வருவோம். உங்களை சந்தித்து முரசுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்பதோடு உங்களுடைய என்னெல்லாம் வாக்குறுதிகள் இருக்கோ, கோரிக்கைகள் இருக்கோ எல்லாத்தையுமே நாங்க ஜெயிச்சு வந்து எங்க மக்களுக்கு நல்லது செய்வோம்.
இந்த தொகுதிக்கு நல்லது செய்வோம். கேப்டன் கட்சினாலே மக்கள் கட்சி. அது கேப்டன் வந்தாலே அது மக்களுக்கான தலைவர். அதனாலதான் இன்னைக்கு கேப்டன் மக்கள் மேல உண்மையான அன்பு வச்சாரு. அதனாலதான் மக்கள் இன்னைக்கு கேப்டன் மீதும் தேமுதிக மீதும் உண்மையான அன்பு வச்சிருக்காங்க. இதான் உண்மை. இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் ஆலயத்துல தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கிறாங்க. யாருக்குமே கிடைக்காத பேர் தலைவருக்கு. அன்னதான பிரபுன்னு யார சொல்வோம்? ஐயப்பனை தான் சொல்வோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே நம்ம தலைவர் அன்னதான பிரபு, நம்ம தலைவர் அன்னதான பிரபுன்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? தலைவர் தன்னை தேடி வருபவர்கள் வயிறார சாப்பிடணும்னு ஆசைப்படுவார். அதனாலதான் சொல்றேன், உறுதியாக நம்ம தலைவர் மக்களுக்கானவர், உங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அவருடைய கனவு, லட்சியம், கொள்கை எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சு அந்த வெற்றி கனிகளை கொண்டு போய் அந்த சிரிச்சுக்கிட்டு இருக்க பாரு நம்ம தலைவர் அழகா. அந்த அழகு வேற எங்கேயாவது வருமா? அந்த கம்பீரம் எங்கேயாவது வருமா சொல்லுங்க? அந்த சிரிப்பு அழக பாருங்க, அந்த சிரிப்பை பாருங்க. தலைவர் வாழ்நாள் பூரா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த மாதிரி ஒரு தலைவர் நமக்கு. ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம தலைவர் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம ரத்தத்துல உணர்வுல மூச்சு காட்டுற நம்ம கூட தான் இருக்கிறார் உறுதியா நம்புங்க. அவர் ஒரு கேப்டன் பாருங்க, ஆயிரக்கணக்கான கேப்டனை உருவாக்கிட்டு தான் போயிருக்கிறாரு. நீங்க எல்லாம் ஊர்ல போனா வாங்க கேப்டன், நல்லா இருக்கீங்களா கேப்டன், எப்படி இருக்கீங்க கேப்டன் கேக்குறாங்க நம்ம ஊர்ல இல்லையா? கட்சி வேஷ்டி துண்டு போட்டாவே நீங்க எல்லாரும் கேப்டன், நீங்கள் அனைவருமே கேப்டன் தான். அதனாலதான் சொல்றேன், நம்ம கேப்டன் நம்ம கூட தான் இருக்கார். எப்படி இந்த கருடராக வருகிறார், தெய்வமாக நம்ம கூட இருக்கிறார் உறுதியா நம்புங்க. கேப்டன் ஆலயத்துக்கு நீங்க எல்லாம் வந்தீங்களா? எல்லாரும் வந்தீங்களா? இன்னைக்கும் மூணாயிரம் பேரை வந்திருக்காங்க. சரிங்களா? எல்லாருக்கும் உணவு அன்பா உபசரிக்கிறோம். கேப்டன் பிரபாகர், நாளைக்கு கேப்டனுடைய திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது.
எல்லாரும் போய் திரையில பாருங்க, ஸ்கிரீன்ல பாருங்க. நாங்களும் இங்கதான் படம் பார்க்க போறோம் நாளைக்கு எங்க நிர்வாகிகள் தொண்டர்களோட. கேப்டன் பிரபாகர் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் போய் நாளைக்கு பார்க்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதனால இந்த மாச தலைவர் பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினம். அந்த தினத்தை இயன்றதை செய்வோம் இல்லை என்று நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். ஜனவரி ஒன்பது கடலூருக்கும் திட்டக்குடிக்கும் நடுவுல தான் மாநாடு. ஐநூறு ஏக்கரை பார்த்தாச்சு, அங்கதான். நீங்கள் அனைவரும் வந்து மாநாட்டுல கலந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கம், சரிங்களா? கன்னியாகுமரியில இருந்து ஊட்டியில இருந்து இந்தியால உலகம் முழுச வருவாங்க அன்னைக்கு தலைவருடைய மாநாடுக்கு. அதனால் நீங்க எல்லாரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கிட்டு இன்னும் அஞ்சு இடம் நான் போனோம். அதனால உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சி. மீண்டும் வருவேன், தேர்தல் நேரம் வருவேன். நல்ல கூட்டணி வேட்பாளரோட வந்து வாக்குறுதிகளை கொடுத்து என் மக்களை நிச்சயம் தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று உங்க எல்லாருக்கும் சொல்லி இயன்றதை செய்வோம். இல்லாதவருக்கு தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி என்னை இங்கு வரவேற்க வந்திருக்கும் நமது அன்பான அண்ணா கிராமம் ஒன்றியத்தை சேர்ந்த தென்னரசு ஜான்சி ராணி நெப்போலிய மூர்த்தி முருக பண்பரசி லவன் சிவன் பிள்ளை மணிகண்டன் பழனிவேல் மற்றும் ஐயனார் தட்சிணாமூர்த்தி பச்சையப்பன், அது மட்டும் இல்லாம கவிதா கஜேந்திரன் நாகராஜ் ஆறுமுகம் புருஷோத்தமன் கார்த்திபன் சத்தியமூர்த்தி தாலிபு சக்கரவர்த்தி உத்திரவேல் பிரபாகர் தாமோதரன் சத்யநாராயணன் மதிவாணன் சுபன் மணிமாறன். எல்லாரும் பேரும் வாசிட்டேன்னா சந்தோஷமா சந்தோஷமா உங்க எல்லார் பேரையும் வாசிச்சேன். எனவே உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி. மீண்டும் வருவேன் என்று கூறி உங்களிடமிருந்து இளைய கேப்டனா பின்னாடி வண்டியில வர்றாரு, பின்னாடி வண்டியில வர்றாரு, சின்ன கேப்டன் பின்னாடி வர்றாரு, சரிங்களா? பாருங்க. நன்றி, வணக்கம், நன்றி. வெற்றி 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 வெற்றி.